வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள் மழையூடான வானிலை தொடரும். பாடசாலைகளில் ஏ ஐ திட்டம் அமைச்சரவை அங்கீகாரம். செப்டம்பர் மூன்று முதல் வாக்காளர் அட்டை விநியோகம். அஞ்சல் மூலம் வாக்களிக்க ஏழு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது பேர் தகுதி. இலங்கை தேசிய உதைப்பந்தாட்ட அணியில் இணைந்த தமிழ் மாணவன். கனடாவில் எழுபது மில்லியன் டாலர் பரிசு வென்ற லொத்த சீட்டு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளன. பிரதி அஞ்சல் மா அதிபர் இந்த தகவலை வழங்கியுள்ளார். இந்த பணிகளை பூர்த்தி செய்வதற்கான விசேட தினமாக செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரகடனப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தெரிவு செய்யப்பட்ட நூறு பாடசாலைகளை சேர்ந்த மாணவர்களின் பங்கேற்புடன் ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவை மாணவர் முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த பாடசாலைகளில் ஆறாம் தரத்திலிருந்து ஒன்பதாம் தரம் வரையில் பயிலும் மாணவர்கள் இந்த திட்டத்தில் உள்வாங்கப்பட உள்ளனர். அதன் ஆரம்ப நடவடிக்கைகளின் முடிவுகளின் அடிப்படையில் எதிர்காலங்களில் ஏனைய பாடசாலைகளும் இந்த திட்டம் விஸ்தரிக்கப்படுவதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள் மழையூடான வானிலை தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாலு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதன்படி ரத்தினபுரி, கேகாலை, களுத்துறை மற்றும் காலி மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிலவும் சீரற்ற காலநிலையால் ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களுகங்கை, ஜின்கங்கை மற்றும் நிலாவலா கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிக்க ஏழு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது பேர் தகுதி பெற்றுள்ளனர். அவர்களில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் குருநாகல் மாவட்டத்தில் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய குருநாகல் மாவட்டத்தில் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
கனடாவின் வடகிழக்கு ஒன்றாரியோவில் விற்பனை செய்யப்பட்ட லொத்தர் சீட்டு ஒன்றுக்கு எழுபது மில்லியன் டாலர் பணப்பரிசு கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. வடகிழக்கு ஒன்றாரியோவின் திம்ஸ்கமிங் பகுதியில் இந்த லொத்தர் சீட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் தொடக்கம் இதுவரையில் ஒன்றாரியோ மாகாணத்தில் ஐந்து தடவைகள் லோட்டோ ஜாக்போட் பணப்பரிசு வென்றெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த நான்கு மாதங்களில் மட்டுமே லோட்டோ ஜாக்பாட் லொத்தர் சீட்டில் இருநூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் பணப்பரிசு வென்றெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இம்முறை எழுபது மில்லியன் டாலர் பணப்பரிசும் வென்றெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை தேசிய உதைப்பந்தாட்ட அணியின் மன்னார் பாடசாலை மாணவன் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். பல வீரர்களை தேசிய அணிக்கு அனுப்பிய புனித சவேரியர் தேசிய பாடசாலை மீண்டும் ஒரு வீரரை பதினேழு வயதுக்குட்பட்ட தேசிய அணிக்கு அனுப்பியுள்ளது. பாடசாலை மாணவன் செல்வன் கிதுஷன் பதினேழு வயதுக்குட்பட்ட உதைப்பந்தாட்ட அணியின் இவ்வாறு இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார். இலங்கை தேசிய மட்ட உதைப்பந்தாட்ட குழுவில் இப்பாடசாலையில் ஏழாவது மாணவனாக செல்வன் கிதுஷன் இணைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தேசிய உதைப்பந்தாட்ட அணியில் இடம் பிடித்த குறித்த மாணவனுக்கு பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.